ஓகே அச்சா Okay, your time start now. தற்சமயத்திலே பதினான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட உளையூர் ஆப்பநாடு உளையூர் கார்த்திக் சார்பாக மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட விளுத்துக்கரைப்பட்டி சரவணன் அவரது அகரத்து கரிகாலன் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர்கள் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு ஏஎன்ஏ ராயர்பட்டி காரி குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு எட்டி பறித்திட
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி சாலக்கிப்பட்டி பெரிய நாச்சியம்மன் துணையோடு எஸ் கே பி சண்டியர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசனை வந்து குமிந்த உன்னது.
இருநூறு ரூபாய் வந்திருக்கு. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. வீரர்கள் ஊக்கமிருந்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவருமான ஆற்றல் மிக்க செயல்வர் என மருதிப்பட்டி கவியரசன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காளையா
காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த மாடு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் ஒசூர் கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்கி இருக்கின்ற
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருண நாயகனா, இல்ல ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டது.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிட்டியை கைவிட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கை வெட்டுங்க.
சீக்கி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்கம் இருந்து
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருண நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமல்லா வீரர்களை வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா?
சீட்டி அடியுங்கள், சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
கை தட்டுங்க. அது முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வடிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருண நாயகனா? இல்ல ஐயா அந்த வீரமா? வருகளமல்ல வீரர்களை வேட்டையா?
வீரர்களோ கள காளைக்கு சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த மாட்டப்பட்டிருக்க மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இல்ல வேங்கைக்கா? கை தட்டுங்க.
உண்மையிலே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. அப்ப விரைந்து வாங்க. அப்ப அந்த மாற்றின் உரிமை தங்களுக்கு சிறப்பு பரிசு பெற்று மேலவளவு கருப்பர் குழு தங்களுக்கான வெற்றி பரிசு பெற்று செல்லுங்க. அப்ப.
ஹலோ, இந்த வடமஞ்சு விரட்டுக்கு பட்ட பகலிலே வெற்ற வெயிலே.